வாழ்க வளமுடன். ஆண்களுக்கு இருக்கிற பெரிய பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, அவங்கள வந்து நிறைய விஷயத்தில் ப்ரெஷரைஸ்டாக வச்சுப்பாங்க. Because அவங்கள அப்படி சூழல் அப்படி மாற்றிடும். சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா இந்த பொறுப்பு வந்துடும், இவங்கள நீ பார்த்துக்கணும், அவங்கள பார்த்துக்கணும், அவங்கள கரை சேர்க்கணும், இவங்களுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும், நம்ம ஃபேமிலியை பார்க்கணும், ஃபேமிலிக்கு பிரச்சனை இருந்தாலும் அவங்கள பார்க்கணும், நம்ம நம்ம ஒரு வேளை இதை ஆசைப்படாமல் கூட இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கவங்க என்னாச்சும் ஆசைப்பட்டால் அதை நிறைவேற்றணுன்ற சூழல் வந்து எல்லா ஆண்மகனுக்கும் அது இயற்கையாகவே வந்துருங்க. அது வந்து அது எப்படி அது வருது, இயற்கையாக வருதோ இல்லையோ, அது அது வர வச்சுருவாங்க. ஆனால் அவனுக்குன்னு ஒரு சில உலகம் இருக்குது. பிரச்சனைகள்லேருந்து பிரச்சனையை ஷேர் பண்ண ஆள் இருக்க மாட்டாங்க. எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்ல முடியும், எவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட சொல்ல முடியும், எவ்வளோ கொலீக்ஸ்கிட்டலாம் பேச முடியும். அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூழலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ சொல்ல முடியாது. அப்படியே சொல்லிட்டாலும் உன்னை வந்து நீ அப்படி தானே பண்ண, நீ அப் இப்படி விட்டால் நீ இப்படி தானே பண்ணுவ அப்படின்னு சொல்லி அதை சொல்லி காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம தெரியாமல் பண்ணலாம், நம்ம ஒரு சூழலில் நம்ம அந்த சூழலில் நம்ம பண்ணியிருக்கலாம், ஆனால் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழியை சொல்லவே மாட்டாங்க. அதை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க எல்லா பேரும். அதை காயப்படுத்துறது வந்து சிரிச்சுக்கிட்டே காயப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஏய் நான் விளையாட்டுக்கு தான்ப்பா சொன்னேன்னு சொல்லிடுவாங்க. பட்டு பாதிக்கப்பட்ட நமக்கு தான் தெரியும் அதோட ஆழம் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை ஷேர் பண்ண முடியல, யார்கிட்டையும் வந்து இதுக்கான சொல்யூஷன் என்னால் தேட முடியாது, தேட விரும்பலை அப்படின்றவங்க வந்து பார்த்தா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கான ஃபுல் சப்போர்ட்டு நாங்கள் பண்ணுறோம். ஹாப்பியாக இருக்கலாம், நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இல்லை, கொஞ்சம் வந்து மென்டலி நீங்கள் கிளியராக இருக்கீங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஹாப்பியாக இருக்கீங்கன்னா சந்தோஷம். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த இதை வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணது மூலியம் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அவங்களே உங்கள்கிட்ட வந்து ஹாப்பியாக பேசுவாங்க, நல்லதாக பேசுவாங்க, நன்றி சொல்லுவாங்கன்றதில் நாங்கள் முழு நம்பிக்கையோடு இருக்கோம். வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.